அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் தனக்கென வாழாது பிறர்க்கென வாழ்பவர் யார் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். பதிவின் தலைப்பு: தனக்கென வாழாது பிறர்க்கென வாழ்பவர் யார்? நான்மறையே புறப்புற இந்திரிய ஒழுக்கம், புற கரண ஒழுக்கம், அகப்புற ஜீவ ஒழுக்கம், அக ஆன்ம ஒழுக்கம். அந்நான்மறை ஆகாத எவரும் ஜீவகாருண்யம் செய்ய முடியாது. ஜீவகாருண்யம் செய்தவரே தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி நடம் கண்டு அனாதி அனக மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு வாழ்வார். வாழ்ந்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி திருவண்ணம் ஆவார். புறப்புற இந்திரிய ஒழுக்கத்தாலும் புற கரண ஒழுக்கத்தாலும் மூப்பினர் இளமை பெறுதலையும், அகப்புற ஜீவ ஒழுக்கத்தால் இறந்தவர் உயிர்த்தெழுதலையும் பெறுவோம். அக ஆன்ம ஒழுக்கத்தால் ஜீவகாருண்யம் செய்து மாயத்திரையகற்றி சுத்த பிரணவ ஞான முத்தேக சித்தி பெற்று தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி நடம் காண்போம்.
தனக்கென வாழாது பிறர்க்கென வாழ்பவர் யார்? அவரே செஞ்சுடர்ப் பூ பெற்ற அநாதி படைப்பினர். பிறர் யார்? ஆதிப் படைப்பினராய மாயபோக வாழ்வினர். பிறந்து பசி பிணி மூப்பால் துன்புற்று இன்பம் நாடி இறந்த மூப்பினரை இளமை பெறச் செய்து இறந்தவரை உயிர்த்தெழச் செய்தலே ஜீவகாருண்யம். அவ்வாழ்வை தனக்கென வாழாது பிறர்க்கென அறிவித்து உயிருடன் இறந்தவரை உயிர்த்தெழச் செய்தலே நால்வகை ஒழுக்கமும் இரக்கமும். அதுவே ஜீவகாருண்யமெனும் மாயத் திரைநீக்கம். மரண வாழ்வு அகன்றது. மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு திகழ்ந்தோங்கி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஆவோம். உயிருடன் இறந்த உயிரை உயிர்த்தெழுப்பி உயிருடன் வாழச் செய்யும் வாழ்வே மூப்பினர் இளமை பெறுதலும் இறந்தவர் உயிர்த்தெழுதலும். ஜீவகாருண்யமே முத்தேக சித்தி. ஊன்றிய தமிழ்மாமறை தந்த செஞ்சுடர்ப் பூவே ஜீவகாருண்யம். ஊன்றிய தமிழ்மாமறையே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. விளக்கம் முற்றிற்று. இருப்பினும் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். இவ்விளக்கத்திலிருந்து தனக்கென வாழாது பிறர்க்கென வாழ்பவர் யார் என்பதும் அவருடைய வல்லமை என்ன என்பதும் தெளிவு. மேலும் முழுமையான ஜீவகாருண்யம் என்பது என்ன என்றும் அதை செய்ய வல்லவர் யார் என்றும் அதனால் நாம் பெறும் பேறு என்ன என்பதும் தெளிவு. இப்பதிவு இத்துடன் முடிவு முடிவு பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.